அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சிகப்பவல் அரிசி மாவு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் வந்து ஒரு கப் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிகப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி, அதனால் நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவலை நல்லா ஒரு 2 டைம்ஸ் நல்லா அழுக்கு போக 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவலை நல்லா ஒரு 2 தடவை பாருங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அவலை பொறுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஊற விடுறதுக்கு தான். இப்போ ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டேன். இது அவல் வந்து நல்லா ஒரு 10 to 15 minutes ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட அவல் எல்லாமே நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு இந்த அவல் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அவல் ஊறினதை மிக்சியில் ஆட் பண்ணிடலாம்.
தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்து சேர்த்து அவலை வந்து நல்லா அரைப்பட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். நீங்கள் வந்து அவலை ஊற வைக்கும் போதே நல்லா தண்ணியை விட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வரும். நான் வந்து திக்கான அவல் எடுத்தனால இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் லேசான அவல்னால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இதை வந்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம வந்து மாற்றிடலாம். மிக்சியில் நம்ம அரைச்ச அந்த அவல் பேஸ்ட்டை பாருங்கள் ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிட்டோம். தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து எல்லாத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டில் உள்ள ஈரப்பதமே போதும். அரிசி மாவு சேர்த்து சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் எவ்வளோ அரிசி மாவு தேவைப்பட்டது அப்படின்னு. அரிசி மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அரை கப்பு மட்டும் அரிசி மாவு தேவைப்பட்டது. நமக்கு வந்து இடியாப்பம் புளியிற அளவுக்கு நம்ம வந்து மாவை ரெடி பண்ணிக்கணும். ஒரு 1/2 கப் அரிசி மாவு தேவைப்பட்டது. இங்கே வந்து இடியாப்பம் அச்சை போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம மாவை வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் தான் பிழிய போகிறேன். நீங்கள் தட்டு இட்லி ஸ்டாண்டில் அந்த இடியாப்ப ஸ்டாண்டை வச்சு நீங்கள் அதில் கூட புழிஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த 4 குழியில் விட்டு காட்டுறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். ஒரு ஒரு குழியிலேயே பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா, கொஞ்சம் கூட கஷ்டப்படலை, அவ்வளோ ஈஸியாக வருது. சிகப்பு அவலை வந்து நல்லா ஊற வச்சுடுங்க. நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து தேவையான அளவு நல்லா தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இடியாப்பம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக வரும். இப்போ இதை வந்து எப்படி பாயில் பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம்.
பாருங்கள், நம்ம வந்து இப்போது 2 பிளேட்டில் வந்து இடியாப்பம் விட்ருக்கோம். மொத்தமாக நமக்கு வந்து 8 இடியாப்பம் கிடைக்கும். இந்த இட்லி பிளேட்ஸை வந்து இப்போ நம்ம பாயில் பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பிளேட்டை வந்து நம்ம இறக்கி வைக்கலாம். அப்போ வந்து நல்ல இடியாப்பம் சீக்கிரமாகவே ரெடியாகி வரும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த இடியாப்பம் வந்து நல்லா ரெடியாகி வரட்டும். 10 நிமிஷம் இடியாப்பம் ரெடியாக எடுத்து 2 பிளேட்ஸையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். இது வந்து ஃபுல்லாக கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம இடியாப்பத்தை எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா ஆறட்டும். இட்லி பிளேட் வந்து நல்லா கூலாக எடுத்து பாருங்கள். நம்ம அப்படியே ஒவ்வொன்றா எடுத்தாலே எவ்வளோ அழகாக இடியாப்பம் ரெடியாகி வந்திருக்குன்னு. அப்படியே நம்ம வந்து இதை சர்வ் பண்ண வேண்டியதான். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்து கூலாக வச்சுருங்க. பிளேட் வந்து நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதை வந்து இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், கொஞ்சம் தேங்காயை அப்படியே நல்லா துருவி தேங்காய் பூ ரெடியாக வச்சுருக்கோம். இங்கேயும் வந்து நாட்டு சக்கரை, நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இது ரெண்டையும் அப்படியே மேலாக தூவிட்டு நம்ம வந்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். ஃபஸ்ட்டு அப்படியே தேங்காய் எடுத்து அப்படியே மேலாக போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக நல்லா டெம்டிங்காக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை ஒரு 2-3 ஸ்பூன் அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சிகப்பவலில் பண்ணக்கூடிய இடியாப்பம் வந்து ரொம்பவே அருமையாக ரெடியாக எடுத்து சிகப்பவல் அரிசி மாவு வச்சு டக்குன்னு நம்ம சிகப்பவல் ஊறுற டைம் தான், உடனே இந்த இடியாப்பத்தை பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.